உலகத் தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம், நன்றி கலந்தது. இலங்கையில் புதிய அதிபராக அனுராக் நாயக் வந்திருக்காரு. வரும்பொழுது த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான வந்த ஊழலை ஒழிப்பு எல்லாமே எல்லா தலைகளாக இருக்கும், மாற்றமே ஒரு அமர்க்களமாக இருக்குன்னு சொன்னார். ஆனால் சொன்னது 10, செஞ்சது 1, அது போல தான் இருக்குது. ஏன்னா முக்கியமாக இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு பகுதியில் வாக்குகளை வாங்கினார். தமிழர்களும் இவர்களை நம்பி வாக்கு செலுத்தினாங்க. ஆனால் அவர் சொன்னது எதுவுமே தமிழர்களுக்கு செய்யவே இல்லை. இலங்கை தமிழர்களுக்கு எதுவுமே செய்யலை. இதுதான் ஒரு ரொம்ப ஒரு மோசமான நிலைமை தான் சொல்ல முடியும். யார் வந்தாலும் இலங்கையில கொள்ளையடிக்க தான் பார்க்கறாங்க. இதுதான் உண்மை. மக்களுக்காக பாடுபடுற தலைவன் யாருமே இல்லை இலங்கை அரசிடம். முன்னாடி ராஜபக்சோ என்னமோ மகேந்திர கோச்சபக்சோன்னு என்னென்னமோ ஒரு ஹிட்லர் எல்லாம் இருந்தாங்க. அவங்க இந்த தமிழகத்தில் கருணாநிதி குடும்பம் எப்படி மன்னராட்சி நடந்துட்டு இருக்கோ அதே மாதிரி அங்கே ராஜபக்சோ கோத்தபக்சோ அந்த அங்கே ஒரு மன்னராட்சி. தலைமுறைக்கு தலைமுறைக்கு மக்களிடம் வரியை வாங்கி தலைமுறை தலைமுறைக்கு சேர்த்து வச்சிட்டானுங்க. ஆனா இவனுங்க செட்டில் ஆயிட்டானுங்க. ஆனா அங்கே இருக்கிற மக்கள் விலைவாசி உயர்வு, சரியான தொழில் இல்லை, பசி பட்டினி வறுமை தலைவிரிச்சு ஆட வச்சிட்டாங்க இந்த ராஜபக்சோ இந்த கோச்சபக்சோ இது மாதிரி ஆட்கள் எல்லாமே. மகேந்திர ராஜபக்சோ இவனுங்கெல்லாம் இந்த நாட்டில் இருக்கிறது ஒண்ணு, இல்லாம சாகிறது ஒண்ணு. இதுதான் உண்மை. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும், தொழிலை ஊக்குவிக்க வேண்டும். அதெல்லாம் இல்லை. இவனுங்க குடும்பம் மட்டும் நல்லா கொள்ளையடிச்சிட்டு நல்லா ஓஹோ ஆஹோன்னு 7 தலைமுறை இல்லை 14 தலைமுறை ஆனாலும் நீட்டாக வாழலாம். அந்த அளவுக்கு இந்த ராஜபக்சோ கோத்தவ ராஜபக்சோ இவனுங்கெல்லாம் சேர்த்து வச்சிட்டானுங்க. தலைமுறை தலைமுறை சேர்த்தி இலங்கைக்கு இலங்கை மக்களுக்கு பிச்சை எடுக்க வச்சிட்டாங்க. இதுதான் அதுதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு அதிபர் வந்திருக்கார்ல, பிரதமர். தலையை மாற்றுவேன், தலையெழுத்தை மாற்றுவேன், தமிழர்கள் இலங்கை மக்கள் மீட்டெடுப்பு அப்படி வந்திருக்கார்ல. என்னத்தை மீட்டெடுத்தாருன்னு எனக்கு தெரியல. இந்தியா இலங்கை உறவு சிறப்பாக இருக்கும், எதுவும் பயப்பட தேவையில்லை, எல்லாமே நான் தமிழக மக்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர்களுக்கு எல்லாமே முன்னோடியாக இருந்து செயல்படுவேன் என்று சொன்ன இந்த அனுராக் நாயக் என்ன பண்ணிட்டாரு? கடைசியில் இலங்கை தமிழர்கிட்ட இருந்து ஓட்டு தான் வாங்கினாரு. இலங்கை தமிழருக்கு ஒண்ணுமே செய்யல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அப்போ யார் வந்தாலும் இலங்கை தமிழர்களுடைய தலையெழுத்து மாற்ற போறதில்லை, எவனும் மாற்ற போறதில்லை. பொய்யான வாக்குறுதி. தமிழகத்தில் கருணாநிதி குடும்பம், என் இன அழிவுக்கு காரணமான இந்த கருணாநிதி குடும்பமும் எப்படி இந்த காங்கிரசும் இருந்தது போல அங்கேயும் இந்த ராஜபக்சோ, கோத்தவ ராஜபக்சோ, இவன் நிறைய பேர் இருக்கானுங்க ஊழல்வாதிகள். இவங்க எல்லாமே நாட்டை குட்டிச்சவராக்கிட்டாங்க இலங்கைக்கு. இலங்கை கேள்விக்குறியாயிடுச்சு. இன்னைக்கு புதுசாக ஒரு பிரதமர் வந்திருக்காரு, அனுராக் நாயக். இவர்னாலும் செய்வாருன்னு பார்த்தா இவரு அவனுங்க மாதிரி தான் இருக்காரு. ஒன்றும் மாற்றம் ஒன்றுமே இல்லை. தமிழ் மக்களுக்கு சரியான வீடு இல்லை இலங்கையில், சரியான ரோடு இல்லை, சரியான பள்ளிக்கூடம் கிடையாது, சரியான மருத்துவ வசதி கிடையாது. அதை பாருங்க, அனுராக், அவர் பேரு கூட வரமாட்டேன், அனுராக் நாயக்கா என்னமோ சொல்றாங்க, புதிய பிரதமர். அதை பாருங்கப்பானா அதை பார்க்க மாட்டேங்கிறார் இவர். இவர் தமிழ் மக்களுக்குன்னு இது வரைக்கும் ஆட்சியில வந்ததுல இருந்து என்ன செஞ்சிருக்காரு? ஒண்ணுமே செய்யல. ஏண்டா இப்படி இருக்கிறீங்க பைத்தியக்கார கூட்டங்களே என்று அந்த அளவுக்கு டென்ஷனா இருக்கு. இல்ல இலங்கை தமிழர்களுக்கென்று தனி நாடு கொடுங்கப்பானால் அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க அண்டர்ல இருக்கணுமாமா. பசி பட்டினியோட எந்த வசதியும், மருத்துவ வசதி இல்லை, பள்ளி வசதி இல்லை, ஒரு வீடு இல்லை, இலங்கை தமிழர்கள் எதுவுமே இல்லாம அங்க கஷ்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதுக்காக எவன் இலங்கையில புது புதுசா வந்தாலும் சரி எவனும் ஒன்றும் செய்ய போறதை. இதுதான் இலங்கை மக்களுடைய நிலைமை. ஒண்ணுமே செய்யறதில்ல. ஒண்ணு மட்டும் செய்யறாரு இந்த புதிய பிரதமர் அனுராக் நாயக் பட்ட நாயக்கா என்னமோ பேரு, அவர் ஒண்ணு மட்டும் செய்யறாரு. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் பிடிச்சு ஃபைன் போட்டு பிரச்சனை பண்ணி அனுப்பிச்சு விடுறாங்க. அதை மட்டும் அவர் கரெக்டாக செய்கிறார். என்ன எவன் வந்தாலும் இலங்கை தமிழக மக்களுக்கு மாற்றத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஒரு மோசமான நிலையில அங்கு பஞ்சம் தலை விரிச்சு ஆடுதுன்னு சொல்லலாம். எவன் வந்தாலும் அவன் அவன் சம்பாதிக்கத்தான் பார்க்கறான். மக்களுக்கு ஒண்ணுமே இல்லை, கேள்விக்குறியா இருக்கு. என் இனம் அழித்ததற்கு பிரபாகரன் இருந்திருந்தா இலங்கை தமிழர்கள் எவ்வளவோ ஒரு பாதுகாப்பு இருந்திருக்கும். என்ன பண்றது? எவன் எவனோ தமிழன் சில பேர் காட்டி கொடுக்குறோம் கூட்டி கொடுக்க இருக்கிறான், சில பேர் மாவீரனா இருக்கிறான். அந்த காட்டி கொடுக்குறோம் கூட்டி கொடுக்கறனால வீழ்த்தப்படுகிறான் தமிழன். அந்த இலங்கை போர்ல 1.5 லட்சம் பேர் கொன்று குவித்தார்கள். இங்கே கருணாநிதி நாடகம் ஆடினார்கள். 1 லட்சம் இளம் விதவைகளுக்கு உருவாக்கிய இலங்கையில கருணாநிதி தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இங்கேயும் டாஸ்மார்க் என்ற பெயரால் தினந்தோறும் 5-6 இளம் விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில ராஜபக்ச குடும்பம் தமிழர்களுக்கு எதிராக, சிங்களன் ராஜபக்ச குடும்பம் தமிழருக்கு எதிராக, இங்க தமிழ்நாட்டில் கருணாநிதி குடும்பம் மன்னராட்சி நடக்குது. இந்த திருட்டு பயணங்களுக்கெல்லாம் ஒழிக்க வேணுமப்பா. இவனுங்கெல்லாம் இந்த நாட்டிற்கு பாரம். இவங்க எதற்கு இருக்கிறாங்க? எவனையவனுக்கோ போறானே பகவான் கிட்ட, இவனுங்கெல்லாம் ஏன் போக மாட்டேங்கிறான்? மக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்குன்னே இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறான். இலங்கை மண்ணு எங்க மண்ணுடா, எங்க நாடுடா. அந்த இலங்கை மண்ணிலே எங்களுக்கே சுதந்திரம் இல்லாமல் வாழ இன்னைக்கு நாங்க வழியற்றதாக இருக்கிறோம். அதே மாதிரி இங்க தமிழகத்திலையும் சரி, எங்க மண்ணுடா மானங்கட்டவனே, எவனோ வந்து எங்க நிலத்தை ஆட்சி செய்யற ஆட்சி செய்யறேன்னு சொல்லிட்டு துடிக்கிறீங்களடா மாமா பசங்களே. மாமா பசங்க அடுத்த நிலத்தை ஏன்டா ஆசைப்படுறீங்கடா மாமா பசங்களேன்னு சொல்றேன். என் இன மக்களுக்கு செஞ்ச துரோகத்தை ராஜபக்சோ உறுதியாக மனிதன் தண்டனை கொடுக்கனாலும் கடவுள் கொடுப்பார், அழிச்சு விடுவார், விடமாட்டார். ஒரு சக்தி இந்த உலகத்துல ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி தெரியாதா? நல்லது எது, கெட்டது எது, நியாயம் எது, அது நடக்கும். சிங்களர்கள் வந்து விஷப்பாம்பு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அச்சுறுத்தல் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க நம்ம தமிழ் மக்களை. அப்போதான் இந்த போருக்கு காரணம். அதே மாதிரி இங்க திராவிடர்கள் திராவிடர் மண்ணில் உக்காந்துக்கிட்டு, தமிழ் மண்ணில் உக்காந்துக்கிட்டு திராவிட நாடுங்கிறான். அட மானங்கட்ட திராவிடனுக்கு எதிராக மொழி, நாடு, இனம், வரலாறு ஒரு மயிரும் கிடையாது. ஆனா திராவிட நாடு திராவிட நாடு எங்க மண்ணு தமிழ்நாட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு சவால் விட்டுட்டு இருக்கிறான். சில தமிழை சரியில்லாத தமிழன் தமிழன் ஒற்றுமை இல்லாதனாலதான் இன்னைக்கு திராவிட தமிழ் மண்ணில் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. இதை மாற வேண்டும் என்றால் யாருக்கிட்ட இருக்கு? தமிழர்கிட்ட தான் இருக்கு. ஒற்றுமையா இருங்கடா, வெல்லுவோண்டா, திராவிடனை துரத்தி அடிப்போண்டானா 5க்கு 10க்கு மாமா வேலை பார்க்கறான் சில தமிழன் திராவிடங்கிட்டையும் ஆரியங்கிட்டையும். அப்புறம் எங்க தமிழன் தமிழ்நாட்டை போய் ஆட்சி செய்ய போறான்? தமிழ் தேசியம் வென்றே ஆக வேண்டும். மீண்டும் பிரபாகரன் வர வேண்டும். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.